அக்காக்கள் வந்தோன்னே ஒரே சமையலாக தான் இருக்குது.
பாத்தீங்கன்னு சொன்னா அதான் அக்காக்கள் வந்தோன்னே எப்படி தெரியும் வர மாட்டாங்க.
மற்றபடி அடுப்படி பக்கமே வர மாட்டான்.
நண்டெல்லாம் தான் எது கறி வைக்கிறோன்னு டிசைட் பண்ணல. மீன் குழம்புக்கு நாங்க வந்து என்ன நல்லா இருக்குமில்ல பொரிக்கிறதுக்கெல்லாம் நல்ல சின்ன சின்ன விட்டோம்.
விழுந்துடும்.
வந்து இந்த கீழே வச்சு சட்டிக்கு காட்டுங்க, ஊற்றி ஆக்குறது. ஓகே, இது மேலே ஒரு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். அது கோழி கறி
ஏ வல்லார் சாப்பிட ரஷ்மி மூளை வளர்ந்தது சரியா?
சாலிகா, நீங்க எப்ப சாலிகா அப்படி வித்தியாசம் வித்தியாசமா சமைச்சு தர போறீங்க எங்களுக்கு?
நீங்க என்னை அவமானப்படுத்துறதுக்கானே அப்படி கேக்குறீங்களா குறுக்காக?
நெடுக ஜோசிப்பிங்க என்னடா இந்த பிள்ளை சமைச்சு சாப்பிட்டு போட கடைசியா கடையில வந்து வீடியோ முடிக்குதுன்னு சமை. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA Vlog.
காய் சொல்லுங்களேன்.
இன்றைக்கு எங்க சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அதான் அக்காக்கள் வந்தோன்னே எப்படி தெரியும் வரமாட்டா.
ஒட்டே அக்காக்கள் வந்தோன்னே ஒரே சமையலாக தான் இருக்குது. மற்றபடி அடுப்படி பக்கமே வர மாட்டான்.
அப்படி இல்லை, எங்கட அம்மா தான் அப்படி. அவளோட மூத்த மகனும் மருமகனும் வந்தா முட்டை வைப்பாக, என்ன கத்தரிக்காய் பொரிப்பாக, உருளைக்கிழங்கு பொரிப்பாக, சொதி வைப்பாக, அப்படி எல்லாம் விதம் விதம் விதமா எல்லாம் செய்வாங்க.
அதெல்லாம் போய் நீங்கள் போய் பேசாமல் இருக்கிறபடியா நாங்கள். ஓ ஓ நீங்கள் பக்கத்து வீட்டை போய் தான் சாப்பிட்றீங்க, நாங்கள் அவைக்கு சமைக்க.
நாங்கண்டா ஒரு கறியோட முடிச்சு விட்டுருவாங்க. சரியா? ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று வந்து நல்ல வடிவ மரக்கறியோட சாப்பிட்டோம். இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மச்சம், அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா அத்தான் வந்து மன்னார்ல மீன் இறால் கனவா எல்லாம் சொல்லி விட்டுருக்கிறேன்.
சனிக்கிழமை.
அது வந்து கொண்டிருக்கும். நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா நல்ல வடிவா சமைக்க போறோம். ஏன்னா அதோட வந்து நல்ல ஒரு சூப்பும் வச்சு குடிக்க போறோம். எலும்புல வந்து சூப்பும் வச்சு குடிக்க போறோம். அது சுவேசன் வாங்க போயிட்டே இருக்கும். நாங்க இங்க மிச்ச மரக்கறியில வெட்டுவோம்.
அம்மா அம்மா
என்ன கறின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா மீன் குழம்பு, மற்ற நண்டெல்லாம் தான் எது கறி வைக்கிறோன்னு டிசைட் பண்ணல.
தக்காளி பக்கம்
மீன் குழம்புக்கு நாங்க வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா பருப்பு பால் கறி, வெள்ளார சம்பல், வேற என்ன அஸ்மி சம்பல், போஞ்சிக்காய் பிரட்டல், இவ்வளவு வைக்க போறோம்.
வல்லாரி சாம்பல்,
மீன் கறி என்ன அஸ்மி? இவ்வளவு பிரட்டல், வெள்ளார சம்பல், பருப்பு பால் கறி.
போஞ்சி கபலட்டாய்,
ஓகே, தக்காளி பழம் எல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறது.
தக்காளி பழம் உருளைக்கிழங்கு
ஓகே, இங்க பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு ஹெல்ப்பா இல்ல உதவியா இல்ல உபத்திரமா தர வந்திருக்கிறாங்களான்னு தெரியல எனக்கு.
ரொம்ப ரொம்ப.
ரெண்டு பேர் வந்து ஏதோ செஞ்சு கொண்டு இருக்காங்க.
ரித்திக் ரித்திக் என்ன செய்றீங்க ஐயா?
இங்க பாருங்க,
இங்கே பாருங்க, அம்மா பாருங்க. குய் என்ன செய்றீங்க?
அதெல்லாம் விற்கிறல வைங்க. நீங்க எங்களுக்கு அதான் உங்களுக்கு இது உதவி இல்லை.
உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க உதவி மாதிரி தெரியுதா?
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மலை மலை நாங்க மரக்கறி எல்லாம் வெட்டிட்டு கறி எல்லாம் வைக்கிறத உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, என்ன
ஓகே.
இப்போ
காட்டுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப் காய்ச்சி தந்திருக்கிறேன் தான். இங்கே பாருங்க, எலும்பு இங்கே
விழுந்துடும்.
நல்லா இருக்குமில்ல. நைஸாக இதான் சாட்டன்னு நாங்கள் எடுத்து நல்ல டேஸ்ட் கொடுப்போம். நல்லா இருக்கும். இங்கே நல்ல மிளகறியெல்லாம் போட்டு சூப்பராக ஒரு சூப் ஒன்று காய்ச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வந்து குடிக்கிறோம். அங்கால சமையல் வேலை நடக்குது. நான் அப்படியே இருந்து இதில் குடிச்சிட்டு போனால் ஒரு நல்ல ஒரு எனர்ஜி வரும் தானே. சூப் குடிச்சிட்டு போனால் என்ன சார்?
கிரேவி கறியை காய்ச்சிக்கோ.
என்னது?
கிரேவி.
அதான் சூப்பை குடிச்சிட்டு போய் சாப்பிடாம இருக்கட்டும், அது குடிக்கிறோம். நல்லா இருக்கும் சூப்பு. குடிச்சிட்டு போய் எங்களோட சமையலை வந்து தொடருவோம். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மன்னார்லேருந்து அரக்குலா மீன் வந்திருக்குது.
இந்த அங்கால நண்டை கொத்திக்கின்னு போகுது.
நண்டு காட்டுங்க சார், நண்டு.
நண்டை எத்தனை எவ்வளோ?
இதை வடிவா சின்ன சின்னனா வெட்டணும். பொரிக்கிறதுக்கெல்லாம் நல்ல சின்ன சின்ன வெட்டணும். ஓகே, கை கவனம். பாதி மீன் கொடுத்துருக்காங்க.
ம், முழு மீன் கொண்டு
இதே எவ்வளோ மீன்? எவ்வளோ எத்தனை கிலோ வரும்?
அது
2 கிலோ.
கூட
அது நண்டு ஃபுல்லாக சின்ன தான் கிடக்குது.
இது ஆகலம் மொத்தம் துண்டா வருது.
இங்கே பாருங்க,
இல்லைங்க, நான் வடியை வெட்டி தருவேன்.
ஓய் நண்டு சூப்பர் நண்டு.
ஃபுல்லாக சின்ன தான்.
காட்டுங்க காட்டுங்க, சினையை காட்டுங்க நண்டுக்கு.
காணுமா?
நண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நண்டு கொடுத்து விட்ருக்காங்க.
ம், குழம்புக்கு அப்போ வட்டி எடுத்து போட்டு
மற்ற ஓகே, இதான் குழம்பு வட்டி எடுக்கிறேன். இந்தா இப்படி துண்டு துண்டா இந்த மஸ்கட் பண்ணுங்க.
இப்போ நான் பெரிய ஒரு இதான ஆள் தானே,
என்ன மீன்
மீன்
இதான் நாள் நீங்கள்
பட்டாளா?
நீங்கள் மீன் வெட்டாள்,
மீன் வெட்டுற ஆள் தானே.
வெட்டிக்கிறீங்க அதை பாஞ்சு அப்புறம் புளி கொண்டிங்கிறீங்க.
மீன் நீங்கள் மீன் வெட்டுற ஆள் தானே சொல்லுங்க.
ஆ சரியா,
அம்மா மீன் வெட்டுது.
ஓ,
பாருங்க, இதால் இழுத்தாலும் வரும்.
இல்லைங்களேன் பாருங்க சுயசன், விடுங்களேன்.
இங்கே பாருங்க, இங்கே கைடுங்க கைடுங்க
அப்படி உங்களை விடையல இருக்கிறதுக்கு.
பாருங்க.
அப்போ இதால் இழுத்தா விடுங்க, இதால் இப்படி இருந்தால் ஈஸியாக வந்துடும் சுயசன்.
ராசா விடுங்க விடுங்க. நீ ஆ
நான் தொழில் செய்கிறாக்களை விடுங்க சுயசன்.
ஏ
அவர் இதானே தொழில் தெரியாதா?
மீன் வெட்டுறது இல்ல.
வந்துட்டா.
என்ன அது குடல்?
இது குடல் இல்லை,
அப்ப முட்டையா?
இங்கே கிடக்கு அது பிடிங்க கடையில்.
சின்ன இது இருக்கு ஈரம்.
என்னது
இது இங்கே கிடக்கு.
இது ஈரல், இது ஈரல், இது குடல்.
என்னது?
இந்த கிடக்கு ரெண்டு வரையில
முட்டை முட்டை அது.
முட்டை முட்டை காட்டுங்க
இதான் முட்டை.
ஓ
இப்படி போடுவாங்க.
காட்டுங்க.
அப்படி பட்டினா மீன் அந்த பொரிக்கிற இது பிழைச்சிரும்.
இவளோட இவளுக்கு பொறி.
அப்போ இப்படி இப்படி வெட்டுவோம்.
பள்ளி
பொரிக்கிறது
நில்லுங்க வரேன், நில்லுங்க வரேன்.
பள்ளி எடுங்க பெரியப்பா.
பொரியலுக்கு அந்த அப்படியே வடிவ வட்டமாக தான் சூப்பராக இருக்கும். பார்க்கவும் ராசியாக இருக்கும்.
அப்பா விட்டாங்க.
ஓய்,
இது முட்டை.
இது முட்டை தான். இங்கே
ம்,
சினையை தான் அந்த சினைன்ற
என்ன சின்ன வேற முட்டை வேற.
யார் சொன்னது?
சினை என்றாலும் முட்டை தான், முட்டை என்றாலும் சினை தான்.
சினை முட்டை எல்லாம் ஒன்று தான்.
போங்க.
அப்பயே அவளுக்கு சொல்லிருக்கலாம் தான், ரெண்டு ஒன்று தாண்டி.
ஐயோ ஐயோ, இது ஈரல், இது கறி காய்ச்சிறதா இந்த மீன்
அது என்ன சாமான் அப்போ?
ஆ சரி ஓகே.
ஈரல் கறி.
சினை வெட்டி வெட்டி எடுத்து போட்டு
இங்கே பித்தை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பித்தண்டு.
காட்டுங்க.
ரைட், அதை எடுப்போம் சரியா. இப்போ
சரி ஓகே.
உலகமா
தலையை வேறு ஆக்கும்.
ஆ
இங்கே வாங்க, தலையை பாருங்க, அரை கிலோ என்ன சொல்லுவேன். இது உங்களுக்கு
அரை கிலோமா இருக்கு.
உங்களுக்கா?
பேசனுக்கு
சுட்டா தலை எனக்கு.
சதி இப்போ சொல்லிச்சு மெல்லிசா.
சின்ன மெல்லிசா
ரைட்.
கத்தி தீட்டு வர மாதிரி கூறா இருக்கு.
இந்த மீன்
கத்தி நல்ல மெல்லிசா விட்டணும்
நல்லா
சரியா?
பொரியலுக்கு. அதான் கத்தி தீட்டி தரண்டவர்.
முள்ளு போல இருக்கு. முள்ளு தானே பெரியப்பா?
ம்
கூறா பாபு
கத்தியை கொடுக்க தேடி தருவார். பாத்தீங்களா?
கத்தி கூறா இருக்கா?
பாத்தீங்களா?
நீ மசாலா எல்லாம் தடவிட்டு பொரிக்க சரி.
அப்படியா?
சரி.
எனக்கு தான் பிடிக்கும். இந்த ஷேப்பில் இருக்க தான் பெரிய பிடிக்கும்.
ம் சரி.
ரைட். இன்னும் கத்தி எடுத்துனாங்க. நான் இந்த இதை தலையை பற்றி தரேன்.
ஆனால் பாப்பா அப்பா வெட்டின கத்தி கூற
ஈஸியாக வெட்டுது. வா, ஈஸியாக வெட்டுது.
தீட்டினா கத்தி வெட்டினா.
ஓ, ஈஸியாக வெட்டுது,
இந்த எட்டு பார்த்து பார்த்து
ஈஸியாக வெட்டுது.
ம்
பாப்பம் எப்படி இருக்கு? இப்படிதான் வெட்டுறது பொரியலுக்கு.
ரைட்.
சரியா? இதைத்தான் சொன்னேன்.
ஆ.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வஞ்சர மீன் வந்து இப்படி அரக்குலா மீன் வந்து இப்படி
வஞ்சிர மீன்
வஞ்சர மீனுக்கு இதுக்கு நிறைய
இல்லை, வஞ்சரம் தான் இங்கே சொல்கிறது. இந்தியாவில் இது சி அங்கே அரக்குலான்றது. ஐயோ, வஞ்சரம் பண்ணுறது இங்கே அரக்குலான்றது
அங்க வஞ்சர மீன்.
எங்கே வஞ்சிரம் பண்ணுறது?
இந்தியாவில். சரியா? ஓகே, இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி வெட்டி இருக்கிறேன் பாருங்க. இது பொரியலுக்கு கறி குழம்புக்கு துண்டு வெட்டி இருக்கிறேன். ஓகே, நாங்கள் போய் கறியை. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சமைக்க போகிறோம். மீன் எல்லாமே வந்து மண்ணாலேருந்து வந்து, ஆனால் மீன் வந்து நாளைக்கு தான் காய்ச்ச போகிறோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சூப்பை வந்து காய்ச்சி குடிச்சிட்டேன். அப்போ அது வந்து இப்போ மதிய சாப்பாடே தேவையில்லை மண்ட மாதிரி கிடக்கு. அதனால வந்து ஸ்லேஸாக கறியை வைப்போம். அப்போ மீன் எல்லாத்தையும் வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேறு லெவல் சமையல் வந்து சமைப்போம் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு தான் கறி வைக்க போகிறோம். மற்ற வந்து என்னென்ன சாப்பாடுன்னு பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு வந்து அடுப்பில் வச்சுட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, உள்ளி எல்லாமே போட்டு அவிய விட்டுட்டேன்.
நண்டுங்கம்மா.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட போஞ்சிக்காயம் வந்து நாங்கள் அடுப்பில் வச்சுருக்கோம். இதை வந்து அவிய விட போகிறேன். எப்படி அவிய விடுறேன்னு காட்டேன். இங்கால தக்காளி பழம் வெங்காயம் எல்லாமே வெட்டி வச்சுருக்கேன்.
அம்மா நண்டுங்க.
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு அங்கே இருக்குது, நண்டு வெளியில் பால் புளிஞ்சு வச்சுருக்கேன்.
ஆ
இங்கால வந்து வல்லாரி சம்பல். ஓகே, இவ்வளோ தான் கறி. மற்ற வந்து நண்டு. இது வந்து சின்ன வெங்காயம் நண்டுக்கு, மீனுக்கு தான் பட்டினா மீன் கறி இப்போ வைக்கல தானே. அப்போ நண்டுக்கு இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி மிளகு இடிச்சு வச்சுருக்கிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மலை மலை கறியை வச்சு ரக்கோம். பருப்பு அவியுது. இங்கால வந்து கொஞ்சம் தண்ணியை விட்டு போஞ்சியை வந்து அவிய விடுவோம். ஓகே, கொஞ்சமாக தண்ணியை விட்டு அடுப்பு ஆன் பண்ணுவோம். அதுக்கு வந்து எல்லாத்தையும் போட்டு அவிய விடுவோம். பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம். ஓகே, எல்லாத்தையும் போட்டு அப்படியே அவிய விடுவோம். அவியட்டு மூடி விடுவோம். ஓகே ஓகே வாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு நல்லா அவிஞ்சு வந்துட்டு உப்பு போடுவோம். உப்பு போட்டு மஞ்சள் போட்டு பால் விடுவோம். ரெண்டாம் பால்.
கொஞ்சமாக ரெண்டாவது பால் விடுவோம். அது முதலாவது பால் விடு. ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே தண்ணியில் நல்லா போஞ்சிக்கு அவிஞ்சு வந்து ஒன்று இருக்குது. கொஞ்சமாக அவியட்டு. இதுக்கு இப்போ உள்ளி மிளகு சீரகம் முடிச்ச போடுவோம். வாங்க, பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா எண்ணெயில் இது தண்ணியில் நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து என்ன செய்வோம், இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விடுவோம். ஓகே, இது அப்படி எண்ணெயிலே பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு நல்லா ரெண்டாவது பாலில் அவிஞ்சு வந்திருக்கு. இப்போ என்ன செய்வோம், இதுக்கு முதல் பால் விடுவோம். ஓகே, இது மேலே ஒரு கொதி வந்தோம்னா நாங்கள் வந்து இதாக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பருப்பு வந்து அவிஞ்சிட்டு நல்லா பருப்பு வந்து நல்லா ரெடி ஆகி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட போஞ்சியும் வந்து எண்ணெயில் நல்லா வதங்கப்பட்டு கொண்டு வந்துட்டு இப்போ இதுக்கு வந்து கட்டர் தூள் போடுவோம். முதல் பால் விடுவோம். அதோட கட்டர் தூள் போடுவோம்.
ஓகே, இது கொஞ்சம் அப்படியே ரெண்டு வரட்டும். நான் இங்கே நண்டு வந்து கழுவி கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. இவ்வளோ நண்டு இவ்வளோ நாங்கள் கறி வைக்கல. ஓகே, இவ்வளோ நாங்கள் கறி வைக்கல. என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இப்போ ஒரு கொஞ்சம் எடுத்து கறி வச்சுட்டு, ஏன்னாடா சூப்பாக குடிச்சது இப்போ சாப்பிடல, இவ்வளோத்தையும் கறி வைக்கலாது. அப்போ கொஞ்சமாக கறியை வச்சுட்டு மிச்சத்தை நாளைக்கு வைப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிள்ளை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக பெரிய வெங்காயம் போடுவோம். ஓகே, இப்போ வந்து உள்ளியை போடுவோம். சரியா? சரியா? இப்போ வந்து நண்டு குழம்புக்கு நல்லா உள்ளியை போடுவோம். வாங்க, அப்படியே தாளித்து பக்கத்தில் அப்படியே கொஞ்சமாக எடுத்து இதில் பருப்புக்கும் போட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தக்காளி பழத்தை போடுவோம். வெட்டி வச்சிருக்க தக்காளி பழம். தக்காளி பழம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். ஓகே,
ஆ.
கிட்ட வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நல்லா வதங்கி தக்காளி பழம். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் போட்டுட்டு தூள் போடுவோம். தூள் போட்டு இதுக்கு வந்து பாலை விட்டு கொதிக்க விடுப்போம். இதுக்கு வந்து பாலை விட்டு நல்லா கொதிக்க விடுவோம். அதே மாதிரி புளியையும் விடுவோம். ஓகே, இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு நல்லா கொதிச்சு வற்றி வந்துருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு வந்து இந்த நண்டை போடுவோம். ஓகே, அப்படியே ஒரு கொதி கொதிக்கட்டும் அப்படியே நண்டு. அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் சினை எடுத்து வச்சிருக்குது. சரி, அந்த சினை எல்லாத்தையும் நாங்கள் வந்து போடுவோம்.
ஓகே, ஒரு கொதி கொதி கொதிச்சு வரட்டும். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால இதுக்குள்ளே வந்து சின்ன சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அது கறி வந்து நல்லா கொதிச்சு வத்த வரட்டும். நான் வந்து இதை போதும். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதுக்குள்ள வந்து நாங்கள் நண்டு எல்லாத்தையும் போட்டுட்டோம். இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த அரைச்சி வச்ச மிளகு சீரகம் எல்லாத்தையும் வந்து போடுவோம்.
மிளகும் சீரகம்.
மிளகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து இதை கொஞ்சம் ஒரு கொதி வர விட்டு இதை நாங்கள் வந்து இறக்குவோம். ஓகே யா,
ஓகே, அப்போ சாப்பிடலாவா? ம், ரைட். யா, லிங்கேஸ்வர்.
சாப்பாடு ரெடி ஆகிட்டு வாங்க. என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம்.
சோறு, வெள்ளை சோறு, நண்டு கறி, பருப்பு கறி, கீரை
வெள்ளைச்சோறு, அதான் மஞ்சள் சோறு, நண்டு கறி, நண்டு குழம்பு, பருப்பு கறி, கீரை. ஐயோ அஸ்மி சொல்கிற எனக்கும் பிழைச்சிருஞ்சே. வெள்ளைச்சோறு இல்லை, மஞ்சள் சோறு, ரொம்ப கருவேப்பிலை போட்டிருக்கு. மற்ற வந்து என்னது நண்டு குழம்பு சொன்னால் வல்லார சம்பல், இஞ்சால வந்து போஞ்சிக்காய் பிரட்டல். ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த கறியை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கட்டும், எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். நண்டு கறியை என்னன்னா நான் நண்டு கறி வைக்க வந்து நீ குழப்பி கொண்டு இருந்தேன், இது இப்படி வைக்கிறீங்களா அப்படி வைக்கிறீங்களான்னு சொல்லி.
உங்களை ஆறு ஆறு அப்ப சொல்லு, அதான்.
அதான் தான் இப்படி வச்சா டேஸ்ட் இருக்கான்னு பாப்போம். முண்டைக்கு இந்த நண்டு கறியை சாப்பிட்டு பார்த்து பிள்ளைக்கு கோப்பு தெரியல பார்த்தீங்களா?
எனக்கு பாப்பா,
ஐயோ நான் அதை அடுத்த
ஆமா ஆமா,
எனக்கு பாப்பா, எனக்கு பாப்பா.
ஏன்னா ரித்திக்
சொல்லு, அதே சொல்லு.
அதான் என்ன சம்பவம்னு சொன்னால், ரித்திக் எங்களோட வீடியோக்கு வந்தாலே வந்து எங்களுக்கு வந்து சில்ட்ரன் அபியூஸ்ன்னு சொல்லி வீடியோ வந்து டிலீட் பண்ணிட்டாமன்னு வந்திருக்கு.
அதுல சார் சார் மைங்க காட்டுங்க.
என்ன நேற்று போட்ட வீடியோவும் அப்படிதான் வந்திருக்கு. நாங்கள் அவனை ஒன்றுமே செய்யலை, ரித்திக்கே மழையும் இல்லை ஒன்றும் இல்லை.
எனக்கு இல்லையே.
ஆனால் என்னத்துக்கு வருதுன்னு தெரியல. ரித்திக்கை பிடிக்காத ஆக்களாரோ ரிப்போர்ட் பண்றாங்க போலடாக்கு.
அது உண்மை கதை. எங்கட இதுக்கும் வர்றது. நான் அப்புறம் அதை மெயில் பண்ணி இப்போ ஓகே ஆயிட்டு.
ஓகே ஆச்சா, இப்போ அதான் நாங்களும் ஒரு மெயிலுக்கு மெசேஜ் ஒன்று போட்டிருக்கோம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
வலியம்மா, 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 நண்டு கறியும் பருப்பு கறியும் போடணும்.
எரிச்சல் பொறாமைகள் இருக்கிறார்கள், அப்படி சொல்றது ஒன்றும் செய்யலாது. நாங்கள் எல்லாம் ரித்திகளா அப்படி யார் எரிச்சல் பொறாமை இருக்கிறது?
வலியம்மா, நண்டு கறியும் பருப்பு கறியும் போடணும்.
அதுதானே வடிவான பொடி என்னண்டோ.
சரி, நீங்கள் கோப்பையில் கொண்டாலும் சாப்பிடுவோம்.
நண்டு போட்டுறேன்.
ஓகே,
எனக்கும் நண்டும் பருப்பு கறியும் போடணும்.
சத்தம் போடான்னு சொல்ற சஜினி, உங்களை கதைக்க வேணாமா? உங்களை ஒரு தரம்
ஏன் வீடியோ சத்தம் போடான்னு சொல்றீங்க? ஓகே, கீரை சம்பல், நாங்கள் சம்பல். சரி சரி, சாப்பாடு போட்டா
அஸ்மி, நான் எல்லா கறியும் போடுவேன் அஸ்மி.
என்ன?
எல்லா கறியும் நாங்கள் பருப்பு கறி போடுவோம். ஏ வல்லார் சாப்பிட்டா அஸ்மி மூளை வளர்ந்தது சரியா?
சரி, பாத்தீங்களா அஸ்மி, நான் தான் தெரியும் உங்களுக்கு.
ம்
ஓகே, சுபேசன் இப்போ கொஞ்சம் காலமாக வீடியோக்கே வரையில.
அவர் பிஸி மேன்.
பிஸி மேன், வெக்கம் வந்துட்டு
வெக்கம் இல்லை. என்ன உங்களுக்கு போகுது?
நீ வீடியோ எடுக்கிற 2 நாள் எடுத்து போட்டு பெரிய கதை காய்ச்சிக்கிட்டு இருக்கிறீங்க.
அதுதானே வீடியோ எடுக்கிறேன். இந்தாங்கப்பா, நீங்க கீரை சாப்பிடுங்க.
மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறதா சேசன் இப்படி.
அஸ்மி கீரை.
போயிட்டேன்.
சேசன், இன்னைக்கு நண்டு குழம்பு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எனக்கு எல்லாருமே ஒரே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லாம குறை நிறை இருந்தா சொல்லுங்க. எனக்கு இல்ல ஒரு என்னன்னு சொல்றது,
என்ன
அதான் உனக்கு உங்க அத்தா சொல்ற நல்லா இல்லை நல்லா இல்லை.
ஒரு தலக்கணம் எல்லாம் வந்துட்டு நான் நல்லா சமைக்கிறேன்னு
தலக்கணம் இல்லை சார், தலக்கணம் வரக்கூடாதா?
தலக்கணம் வண்டியில சேசன் ஒரு நான் நல்லா சமைக்கிறேன் அண்டு சரியா?
சாப்பிடுங்க.
தலக்கணம் வரவே கூடாது.
சரி, வாழ்க்கையில எனக்கு தலக்கணம் வராது, மாறி சொல்லிட்டேன்.
ம்.
சரியா?
மாறியும் சொல்லக்கூடாது.
நண்டு தான் எடுபடுறது இல்லை, அதான் மாறியும் சொல்லக்கூடாது. உண்மை சொல்லுங்க, கறி எப்படி இருக்காங்க?
ஆ
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆ சாப்பிட்டு காட்டுங்க.
தேங்காய் பூ அரைச்சி வைக்கிற வழியாக நல்லா இருக்குது தெரியுமா?
இல்லை, தேங்காய் பரட்டி வைக்கல, மிளகான் சீரகம்.
அப்போ
ஆ ஓகே, சாப்பிடுவோம்.
சாப்பிடு.
அதுக்கு போட்டு விடுங்க, தூக்கி வள
நல்லா இருக்கு.
இந்த கோப்பையில் அவளுக்கு போட்டு கூட சாப்பிடுவாங்க.
ஓ
ஓகே, நாங்கள் இப்போ வந்து சாப்பிடுவோம்.
வீடியோ காட்டுதான் சார்.
நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு.
நான் சொன்னேன் தானே, நான் சமைச்சு தரேன், சாப்பிட்டு பாருங்க. தங்கச்சி இந்த
சாலிகா, நீங்கள் எப்போ சாலிகா அப்படி வித்தியாசம் வித்தியாசமாக சமைச்சு தர போகிறீங்க எங்களுக்கு?
நீங்க என்னை அவமானப்படுத்துறதுக்காண்டி அப்படி கேட்குறீங்களா? கேள்விகள்
அவன் நான் என்னது கேட்டேன்
சமைப்பேன் தான் வித்தியாசமா வித்தியாசம் இல்லை.
சரி, நாளைக்கு நீங்கள் சமைக்கிறீங்களா?
ஓ ஓ
ஆ,
நாளைக்கு நான் சமைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை நல்ல வழியாக நான் சமைக்கிறேன்.
நாளைக்கு my day Saji, my டேன்னு கேட்டு தான் வேண்டி சாப்பிடுவோம்.
நாளை
இப்போ என்ன வேலைக்காரியா வச்சு கொண்டு கேட்க போறீங்களா? உங்களுக்கு அது
இல்லை இல்லை, நாளைக்கு டேஸ்ட்டாக சமைக்கணும்.
தண்ணி.
நம்ம தண்ணி சொல்றேன், நான் சமைக்கிறேன் நாளைக்கு.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு ஆட்டிறைச்சியும் பண்ணுவோம். இந்த மீனும் கிடக்கு.
சரி சார் சார், என்ன வேலை வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாள். சரி, நான் கேட்கலாமா?
இல்ல இல்ல, நீ நாளைக்கு நல்ல கடையை பூரா பரதாக்கி போச்சு, என்ன ஒன்றும் செய்யல.
பார்த்தீங்களா இப்படி அவமானப்படுத்துறதுக்குள்ள.
நானும் அதுக்காக சொல்லலை, நான் சொல்லலை, அது உங்களோட தங்கச்சியை உங்களை அவமானப்படுத்துறதுக்கு நான் நினைக்கிறேன்.
சொல்ல.
சரி.
ஓகே, அது நாளைக்கு நான் சமைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலா ஒரு நல்ல செஃப்பா வந்துட்டு நான் தலையக்கா
ஓ உண்மையா நல்லா இருக்கு.
நாங்கள் சரி.
சாப்பிடுவோம்.
ஆ.
நன்றி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சது சாப்பிட்டது எல்லாம் பார்த்துருப்பீங்க. நெடுக ஜோசிப்பீங்க, என்னடா இந்த பிள்ளை சமைச்சு சாப்பிட்டு போட கடைசியாக கடையில் வந்து வீடியோ முடிக்குதுன்னு. சமைச்சு சாப்பிட்டு வீடியோ முடிக்கணும்னு நினைக்கிறது, பிறகு பார்த்தா சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு அவசரமாக மறந்து போகிற, அப்புறம் கடைக்கு வந்து தான் முடிக்கிறது. இன்றைக்கும் அப்படித்தான். ஓகே, வடிவா இன்றைக்கு வந்து வடிவா சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். நல்லபடியாக டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிட்டு வந்துட்டோம். அதோட நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும். நான் உங்கள் சுந்தரி. பாய்.